மனம் செம்மையாகிவிட்டால் மந்திரம் முதலானவையெல்லாம் ஜபிக்க வேண்டியது இல்லை என்பார்கள். மனமது செம்மையானால் மந்திரம் அது ஜபிக்க வேண்டாம் என்று சொல்வார்கள். மனம் செம்மையானா ஜபிக்க வேண்டாங்கிறதை ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் செம்மையாவதுக்கு என்ன செய்யணும்னு யாராவது சொல்லணும் இல்லையா? எனவே செம்மை ஆவதற்கு மந்திரம்தான் சொல்லியாக வேண்டும். ஆணவ மல பிடிப்பில் கிடந்த உயிருக்கு குருநாதன் கொடுத்த உபதேசம்தான் நம்மை அடையாளம் காணுமாறு செய்து இது மலம் என்றும் இது சிவம் என்றும் இது பாசம் என்றும் வேறுபடுத்தி காட்டுவதற்கு உபதேசம்தான் பயன்பட்டது. அந்த உபதேசத்தின் பயனாக நமசிவாய மந்திரத்தை கணித்து கணித்து மந்திரத்தை உரு ஏற்ற ஏற்றத்தான் நமக்கு அதிலிருந்து விடுபட்டு சிவாய நம என்கிற நிலையை பெற்றிருக்கிறோம். சிவாய நிலை நம என்று பெற்ற பிறகு பாச நீக்கத்துக்குரிய முத்தி பஞ்சாக்கரமும் சிவாய நம என்ற மந்திரத்தை தொடர்ந்து கணித்து.